அம்பாறை மாவட்டத்தில் யானை கூட்டங்கள் திடீரென சம்மாந்துறை ஊடாக காரைதீவு, மாவடிப்பள்ளி, நிந்தவூர் பகுதிகளை ஊடறுத்து வருகை தந்துள்ளன. இதன்போது குறித்த யானைகள் அங்குள்ள புல் இனங்களை உண்ணுவதுடன் கூட்டத்தில் உள்ள யானை குட்டிகள் விளையாடுவதையும் காண முடிந்தது. மேலும் குறித்த யானை கூட்டத்தை பார்வையிட மாவடிப்பள்ளி பாலம், காரைதீவு, நிந்தவூர், சம்மாந்துறை பகுதிகளில் பொதுமக்கள் குவிந்து நின்று யானை கூட்டத்தை அவதானிப்பதை காண முடிகின்றது. இப்பிரதேசத்தில் அண்மையில் வேளாண்மை அறுவடை மேற்கொள்ளப்பட்ட நிலையில் தீ வைக்கப்படுவதனாலும் அங்கு கொட்டப்படும் குப்பைகள் தினம்தோறும் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட யானைகள் உண்ணுவதற்கு வருகை தருவதுடன் அருகிலுள்ள பொதுமக்களின் உடைமைகளுக்கும் சேதம் விளைவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இது தவிர கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் யானைகள் கணக்கெடுப்பை நடாத்த வன விலங்கு பாதுகாப்பு திணைக்களம் ஆய்வொன்றை நடாத்தியிருந்தது. குறித்த கணக்கெடுப்பானது பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றமை சுட்டிக்காட்டத்தக்கதாகும். இறுதியாக நடாத்தப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் இந்த நாட்டின் காடுகளில் ஐயாயிரம் முதல் ஆறாயிரம் யானைகள் இருப்பதாக வன விலங்கு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பொதுவாக இலங்கையில் பத்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை யானைகள் கணக்கெடுப்பு நடாத்தப்படுகின்றது. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு யானைகள் கணக்கெடுப்பு நடைபெற்றுள்ளது. அதன் பின்னர் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் யானைகள் கணக்கெடுப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடாத்த திட்டமிட்டிருந்த போதிலும் கோவிட் தொற்று நோய் காரணமாக அது ஒத்திவைக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும். நாடளாவிய ரீதியில் மூவாயிரத்து நூற்று முப்பது நிலையங்களில் யானைகள் கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படுகின்றது. நாட்டில் வாழும் யானைகளின் முழுமையான எண்ணிக்கையை உறுதி செய்து கொள்ளக்கூடிய வகையில் நாடளாவிய ரீதியில் தரவுகள் மற்றும் தகவல்களை புதுப்பிக்க இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டின் பின்னர் யானைகள் கணக்கெடுப்பு மேற்கொள்ளப்படும் முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். இதனால் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாக வன ஜீவராசிகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யானைகளுக்கான புதிய பாதுகாக்கப்பட்ட பகுதிகளை உருவாக்குதல், தற்போதுள்ள பாதுகாக்கப்பட்ட பகுதிகளை மேம்படுத்துதல், யானை மனித மோதலை தடுப்பதற்கான மூலோபாய திட்டங்களை தயாரித்தல் மற்றும் புதுப்பித்தல், வளர்ச்சி நடவடிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு தேவைகளுக்கிடையே சமநிலையை ஏற்படுத்துதல் ஆகியவை இந்த கணக்கெடுப்பின் முக்கிய நோக்கங்களாகும். ஆசியாவில் யானைகள் வாழும் குறிப்பிட்ட சில நாடுகளில் ஒன்றாக உள்ள இலங்கையில் யானைகளின் பாதுகாப்பு தேசிய கொள்கையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதுடன் சர்வதேச பாதுகாப்பு முயற்சிகளுக்கு அமைவாக அதனை நாட்டின் பொறுப்பாக உருவாக்கியுள்ளதாகவும் வன ஜீவராசிகள் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.